Hello friends, November 16, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 99 ரூபாய்க்கும், 10 கிராம் 990 ரூபாய்க்கும், ஒரு கிலோ 99,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,440 ரூபாய்க்கும், 8 கிராம் 59,520 ரூபாய்க்கும், 10 கிராம் 74,400 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,935 ரூபாய்க்கும், 8 கிராம் 55,480 ரூபாய்க்கும், 10 கிராம் 69,350 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.